நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு தமிழுக்கான டெஸ்ட் பேட்ச் நவம்பர் அஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் நம்ம முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். இதற்கான Test Schedule வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஷெடியூல் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஷெடியூல் நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஷெடியூலை பார்த்துட்டு பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோங்க. டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் பிடிஎஃபாக வந்துடும். கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இந்த ஷெடியூல்லே உங்களுக்கு நாலாவது பேஜ்லேருந்து இருக்குங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மூணு பேஜ் ஷெடியூலை பற்றின டீட்டெயில் இருக்கும். அந்த நாலாவது பேஜ்லேருந்து உங்களுக்கு where to study P D F start ஆயிருங்க. நீங்கள் இந்த ஷெடியூலை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா இந்த முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் வைஸில் உங்களுக்கு கொண்டு போவோம். அடுத்து புக் வைஸில் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் நடக்கும். சிலபஸ் வைஸ்லேயும் நடக்கும், புக் வைஸ்லேயும் நடக்கும். புக் வைஸில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ் நியூ புக் கவர் பண்ணுவோம். அடுத்து ஓல்டு புக் கவர் பண்ணுவோம். அடுத்தது சிறப்பு தமிழ் நியூ சிறப்பு தமிழ் கவர் பண்ணிவிட்டு ஓல்டு சிறப்பு தமிழ் கவர் பண்ணி கொடுப்போம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் Tamil new book, old book, அது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் சிறப்பு தமிழ் நியூ சிறப்பு தமிழ் ஓல்டு சிறப்பு தமிழ் எல்லாமே உங்களுக்கு புக் வைஸில் கவர் ஆயிரும். சிலபஸ் வைஸில் கவர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புக்கை தாண்டி கேட்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாம் எங்கெங்கேருந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான சோர்ஸ்க்கான பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். நம்மளுடைய ஓன் மெட்டீரியலாக டைப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுவும் நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ குயிக்காக ஷேர் பண்ண முடியுமோ அதுவும் நாங்கள் ஷேர் பண்ணுறோம் குரூப்பில். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுமே முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் அனுப்புவோம். அந்த லிங்க்கில் உங்களுடைய மார்க் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன ரேங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ் வைஸில் டெஸ்ட் போவோம். ஃபஸ்ட்டு தமிழை பொறுத்த வரைக்கும் ஏழு அலகு இருக்குது. ஒவ்வொரு அலகையுமே நம்ம பார்ட் பார்ட்டாக பிரித்து டெஸ்ட் வைக்கிறோம். ஓகேங்களா? இப்போ அலகு ஒன்றுக்கே மூணு டெஸ்ட் இருக்குது. அடுத்து அலகு ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு டெஸ்ட் இருக்குது. அலகு மூணுக்கு ரெண்டு டெஸ்ட்டும், அடுத்து அலகு நாலில் ரெண்டு டெஸ்ட் இருக்குது. அலகு அஞ்சில் ஒரு டெஸ்ட்டும், அலகு ஆறில் ஒன்றும், ஏழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு டெஸ்ட்டு வரும். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினாலாவது டெஸ்ட்டு பதினஞ்சாவது டெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாலு யூனிட் சேர்ந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டும், அடுத்து மூ இருக்கக்கூடிய மூணு யூனிட்டும் அடுத்த ரிவிஷன் டெஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு புக் வைஸில் போகும். ஆறு டு பத்து தமிழ் நியூ புக் முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்தது plus one plus two new book. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் ஓல்டு புக் ஆறு டு பத்து, அது முடித்த உடனே உங்களுக்கு அதுக்கான ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து plus one plus two old book cover பண்ணிவிட்டு அடுத்து சிறப்பு தமிழ் நியூ சிறப்பு தமிழ் கவர் பண்ணி கொடுப்போம். ஓல்டு சிறப்பு தமிழும் உங்களுக்கு இந்த பேட்சில் கவர் ஆயிரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து நாலு ஃபுல் டெஸ்ட் லாஸ்ட்டில் இருக்கும். ஸோ அந்த நாலு ஃபுல் டெஸ்ட்டும் நீங்கள் நல்ல எஃபர்ட் போட்டு கரெக்டாக நீங்கள் எல்லா டெஸ்ட்டுமே நல்ல எஃபர்ட் போடுங்க. இந்த நாலு ஃபுல் டெஸ்ட் நீங்கள் என்ன மார்க் எடுக்கிறீங்களோ அதான் உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில் கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அந்த ஷெடியூல் வந்து உங்களுக்கு பக்காவாக புதுசாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சரி, ஏற்கனவே நீங்கள் படிச்சிருந்தீங்கனாலும் சரி, எல்லாருக்குமே கரெக்டாக மேட்ச் ஆகும். அது மாதிரி தான் நம்ம ஷெடியூல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த ஷெடியூல் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும்.
அப்படி புரியலைனாலும் இந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இருக்கும் பாருங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே. ஸோ இதில் பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற ஏ டு இசட் எல்லாமே வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இந்த ஷெடியூல் கூட உங்களுக்கு இருக்கும். இந்த ஷெடியூலை ரெஃபர் பண்ணிக்கோங்க. நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலைன்னா கூட இந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் கையில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் ஓனாக படிக்கும்போது. ஓகேங்களா? ஒவ்வொரு டாப்பிக்கும் புக்கில் எங்கெங்கே இருக்குது, தமிழ் வேர்ல்டு புக்கில் எங்கே இருக்குது, நியூ புக்கில் எங்கே இருக்குது, எல்லாமே இந்த ஷெடியூலில் உங்களுக்கு பக்காவாக கொடுத்துருக்கோம். ஸோ இதை ரெஃபர் பண்ணி நீங்கள் படிச்சுக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு எல்லா டெஸ்ட்டுக்குமான வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இந்த ஷெடியூல் கூடயே அட்டாச் ஆகிருக்கும். இந்த ஷெடியூல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோங்க. இதுக்கு ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக முந்நூறுரூவாங்க. முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்குமே சேர்த்து வந்து ஃபீஸ் வந்து முந்நூறுரூவா தான். ஒரு சிலர் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே முந்நூறுரூவா கட்டணுமா இல்லை மந்த்லி முந்நூறுரூவாயான்னு கேட்குறீங்க. இல்லைங்க, டோட்டலாக முந்நூறுரூவா தான். இந்த முந்நூறுரூவாய்க்கு வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவோம். அதற்கான கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ பிடிஎஃபாக கொடுத்துருவோம். அதற்கான அவுட் சோர்ஸ் மெட்டீரியலும் நம்ம உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். நம்மளுடைய ஓன் மெட்டீரியலும் டைப் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுவோம் கண்டிப்பாக. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் கொடுப்போம். இது எல்லாமே சேர்த்து இந்த முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்கும் சேர்த்து ஃபீஸ் வந்து முந்நூறுரூவா தாங்க. ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது, இல்லைனா six three eight one six eight nine five four seven. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலகிராமில் நடக்கும். நன்றி, வணக்கம். உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருக்கனாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.